Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தச்சம்பத்து சி பி கே கதிர்வேல் அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அஸ்ரீதன் சேர்வை நினை அஸ்ரீதன் சேர்வை தொழில் அவரது வடமஞ்சு விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஓ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் கச்சிராயிருப்பு மாவீரன் மகேஷ் பாண்டி நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வீரர்கள் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடணும். எக்காரணத்தை கொண்டு முன்னால உட்கார்ந்துடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடக்கூடாது, அடையாளத்தை அத்துறக்கூடாது. இந்த மருத்துவ தப்பு, இந்த மெடிக்கலுக்கு முன்னால ஆள் நிக்கிறீங்களா? மருத்துவ பரிசோதனை பண்ற இடத்துல ஆள் நிறைய பேர் நிக்கிறீங்களா? விளைவிக்குங்க, தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தச்சம்பத்து சி பி கே கதிர்வேல் அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அஸ்ரிதன் சேர்வை அவரது வடமஞ்சு விரட்டில் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஓ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கொஞ்சம் ஒதுங்கிக்காங்கப்பா. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மரம் கச்சிராயிருப்பு மாவீரன் மகேஷ் பாண்டி நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடன் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வீரரின் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அஸ்ரீதன் சேர்வை அவரது வடமஞ்சு விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஓ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் கச்சிராயிருப்பு மாவீரன் நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கிழுக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. வீரர்கள் எக்காரணத்தை கொண்டு முன்னால் உட்கார்ந்துடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது.
காலை களம் அவிழ்த்திடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அஸ்ரிதன் சேர்வை அவரது வடமஞ்சி விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஓ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஆன வீரர்கள் சிறப்பான காளையா?
அப்போ இந்த வர்ற வழியில எந்த ஒரு வண்டியும் போடாம வண்டி நிப்பாட்டி இருக்கலாம். தயவு செய்து வண்டி எடுத்துருங்க, தயவு செய்து வண்டி எடுத்துருங்க.
அங்க ஆம்புலன்ஸ் போக முடியாம நின்றுக்கு வண்டியை போய் எடுங்கப்பா வேமா.
அப்ப
அங்க ஆம்புலன்ஸ் போக முடியாம நின்றுக்கு இருக்கு, கொஞ்சம் வேமா வண்டியை போய் எடுங்க.
ஆம்புலன்ஸ்க்கு போற வழி வண்டியை வைக்க நிக்கிறதப்பா, தயவு செய்து எடுத்துருங்க. ஆம்புலன்ஸ்க்கு போற வழியில வண்டி நிப்பாட்டி எடுத்துங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அமைதியா இருக்கு. எங்க ஜோர கைதட்டி ஒரு தடவை சொல்லுங்க பாப்பா. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
அள்ளி தந்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்பு சாப்பு சட்டை, சாப்பு சட்டை கமிட்டி பேச்ச குத்திட்டு என்ன பண்ணிட்டு இருக்கியா? அப்ப சாப்பு சட்டை கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, மேல கீழே உட்காருங்க. யாரு சாப்பு சட்டை என்ன போய் கமிட்டி என்னன்னு பாருங்க. உட்காரு கீழே, இல்ல பேச்சு போட்டு வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
முதல்ல அந்த பேச்சுல எல்லாம் கொஞ்சம் வெளியே எந்திரிச்சு போங்கப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
அப்ப வடங்கட வடக்க ஒரு பிடிச்சிடாதிய, அப்ப தயவு செய்து வடக்க வடக்கர பிடிச்சிடாதியா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. அண்ணே அவர் யாருண்ணே கமிட்டி? அந்த ஆரஞ்சு கலர் சட்டைக்கு என்ன வேணுமாம்னே? அவருக்கு என்ன வேணுமா? அப்ப
நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் கச்சிரா இருப்பு மாவீரன் மகேஷ் பாண்டி நினைவு கொள்ளும் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்திலும் பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடன் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திரர் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, வம்பு
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா,
ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. யாரு நிற்கிறான்னு ஒரு தெரியல. என்ன
இன்னொரு தடவை இப்படி பண்ணீங்கன்னா மாடு வெற்றி விட்டு அறிவிக்கப்படும். ஒழுங்கா விளாடுங்க.
இதே கடைசி வாணிங்க, தயவு செய்து கீழே உட்கார்ந்தா மாடு வெட்டி அறிவிச்சுட்டுவான் பாத்துங்க. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்ற வேறு மகிழ்ச்சியோடு தெரிவிப்படுத்திக் கொள்கின்றோம்.
கமிட்டி பேச்ச குத்திட்டு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? அப்ப மூணாம் நம்பர் உங்களுக்கு என்ன வேணும்? அங்க போய் நிக்கிறிய, அப்புறம் பேசுறிய, மடுவரைக்கு வர்றிய, போறிய வர்றிய, வடமஞ்சிட்டா வேற எது மாப்பு? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்ல போவது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கரும நீர் நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே கல்லாம் காளைக்கா
என பொறுத்திருந்து பார்ப்பேன். காயம்பட்டா பர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க, காயம்பட்டா பர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்து.
உற்சாகப்படுத்துங்க. இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி கலா கொஞ்சம் ஒதுங்கிக்கங்கப்பா.
ஸ்டேஜுக்கு முன்னால் நிக்கிறவங்க வந்துருங்க. ஸ்டேஜுக்கு முன்னால் நிக்கிறவங்க வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, காளையா காளையர்களா,
காளையா காளையர்களா,
காளையா காளையர்களா, சிறப்பான கால துடிப்பான வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊத்துக்குழி மாடுபிடி வீரர் மருது சார்பாக, நரி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற
அப்ப இது வந்து கபடி கிடையாது, சப்ஸ்டியூட்ல இருக்கிறதுக்கு விளையாண்டா கடைசி வரைக்கும் நீங்க தான் விளையாடணும். காயப்பட்டாதே வெளியே போக முடியும். விளையாடுங்க. இது என்ன கபடியா சப்ஸ்டியூட் பண்றதுக்கு, மாத்தி விடுறதுக்கு? சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா கற்றுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா? யாரு? நடந்து முடிந்த சுற்றில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. நடந்து முடிந்த சுற்றில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இவங்க இஷ்டத்துக்கு நானும் காலந்து மாத்திக்கிட்டு மாத்துறேன்.
அப்ப அடுத்த மாடு உள்ள கொண்டாங்க. இப்ப திருவேகடகம் மாவீரன் அசோகம்பலம் நினைவாக சோனை பாய்ஸ் பனங்காடி சசிகுமார் அவரது ஜெயில் சண்டியல் காலை.